namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு opanneerselvam சரியாக செல்வதில்லை. அவர் வெறும் கையெழுத்து மட்டும் போட்டுட்டு வந்துடுறார். அப்போ சட்டமன்ற உறுப்பினராக நம்ம பெயர் அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம அமைச்சராகணும்னு நினச்சி 2024 களத்தில் இறங்கணும். ஆனால் அங்கே நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம். ரெண்டாவது இடத்துக்கு நம்ம வந்திருக்கோன்றது பெருமை கிடையாது. அது அரசு குறிப்பேட்டில் ஏறாது. நீங்கள் வெற்றி பெற்றால்தான் அது அரசு குறிப்பேட்டில் ஏறும். மத்திய அமைச்சராகிய மத்திய நாடாளுமன்ற அவைகளில் பேசினா தான் அவை குறிப்புகளை ஏறும். சீமான் மாதிரி தெருவில் பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அவை குறிப்பில் ஏறாது. என்ன, அதனால் ஓ பன்னீர்செல்வத்தோட அரசியல் நிலை குலைந்து போய்விட்டது என்று சொல்லுகிறார்கள். தேனி மாவட்டத்திற்கு வெளி மாவட்டங்கள்லேருந்து யாருமே ஓ பன்னீர்செல்வத்தை பார்க்க வருவதில்லை என்கிற ஒரு தகவலும் இருக்குது. ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வத்தை புகழ்ந்து பேசியவர் தேனி கர்ணன், ttv dhinakaran ஐ புகழ்ந்து பேசியவர் தேனி கர்ணன். ஆனால் இப்பொழுது அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஆதரவாக ஆண்டிப்பட்டி தேனி பகுதியில் 2 போர்டு வச்சிருக்கார். அதை தவிர அம்மையார் சசிகலா அவர்களுக்கு பெரிய ஆதரவு தேனி மாவட்டத்தில் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் கூட, ஏன்னா அவர்களை நம்ம குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் opanneerselvam அரசியலில் அனாதை ஆகிட்டாருங்க. அவர் பேசாமல் ஒரு ஆளுநராக கூட போயிருந்திருக்கலாம். தேவையில்லாமல் அவர் வயோதிக காலத்தில் எதுக்கு இப்படியெல்லாம் போய் சுற்றுப்பயணம் போய்கிட்டு, ஏன்னா வயோதிக நேரத்தில் எதுக்கு இப்படி பண்ணணும்? ஓய்வு எடுக்க வேண்டிய நேரம் ஆஃப் ஆயில் மாதிரிங்க. அது வந்து கலங்கக்கூடாதுங்க. கலங்குனா உடஞ்சிருங்க. அப்போ வயசான காலத்தில் எதுக்கு இந்த வேலையை பார்த்துருக்காரு? பேசாமல் தமிழிசை மாதிரி ஆளுநராக ஒரு மாநிலத்துக்கு போனால் கூட பிரச்சனை இல்லைங்க. அமைதியாக ஒரு பாட்டுக்கு இருந்துட்டு போயிடலாம். தேவையில்லாமல் இவர் வந்து இன்றைக்கி சுற்றுப்பயணம் அது இதுன்னு போயிட்டு பல்வேறு மாவட்டங்களில் பண்ணியிருக்கார். இவருடைய காசு விரயம் ஆகுது. காசு விரயம் ஆகுதுங்கிறத தாண்டி opanneerselvam எந்த காலகட்டத்திலும் யாருக்கு ஒரு 5000 10,000 தான தர்மம் கூட பண்ணது கிடையாது. நம்ம தான் ஏற்கனவே பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கோம். தேவர் ஜெயந்தி குரு பூஜை விழாவிற்கு மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் 2 லட்சம் பேருக்கு அன்னதானம் போடுவாங்க. ஆனால் இதே opanneerselvam சும்மா போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவார். ஒரு 1000 பேர்த்துக்கு 2000 பேர்த்துக்கு 10,000 பேருக்கு அன்னதானமோ உதவிகளை எதுவுமே சேர்றதில்ல. முக்குலத்தோர் இனம் முக்குலத்தோர் இனம் என்று சொல்லி ஒட்டுமொத்த முக்குலத்தோர் இனையும் இனத்தையும் opanneerselvam ஏமாற்றி வருகிறார் என்பதுதான் தகவல். அதாவது ஓ பன்னீர்செல்வத்தாலேயோ ttv dhinakaran ஆலேயோ அம்மையார் சசிகலா அவர்களாலோ நீங்களோ நானோ ஒருவேளை சோறு திங்க போகிறதில்ல, அவங்க வீட்டு வாசலில் போய் நிற்க போகிறதில்ல. ஆனால் எதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து தோல்வி என்ற ஒரு நிலையை கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், எடப்பாடி பழனிசாமி சாஷ்டாங்கமாக அம்மையார் சசிகலா அவருடைய காலில் விழுந்து பதவி வாங்கிட்டு துரோகம் பண்ணிட்டாருங்கிற ஒரு துரோகத்தினுடைய அடையாளமாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் என்று சொன்னாலும் கூட, அந்த எடப்பாடி பழனிசாமி தன்னை நம்பி வருகிற பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களுக்கோ நிர்வாகிகளுக்கோ மாவட்ட செயலாளர்களுக்கோ அந்த கட்சியை கட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்குண்டான வேலைகளை அனைத்து வேலைகளையும் எடப்பாடி பழனிசாமி செய்கிறார். ஆனால் அந்த கட்சியிலிருந்து ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு கிளை செயலாளரை கூட உங்களால் இழுத்து அரசியல் செய்ய முடியவில்லை என்று சொன்னால் ஓ பன்னீர்செல்வமோ அம்மையார் சசிகலாவோ ttv dhinakaran அரசியலில் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் சுற்றுப்பயணம் செய்து தென்காசி மாவட்டத்தில் 30 லட்சம் செலவு செய்யலாம், திருநெல்வேலியில் போய் 50 லட்சம் செலவு செய்யலாம். ஆனாலும் கூட ஒன்றாக இணையாமல் போனால் உங்களைப் போல அரசியல் வினோதமான அரசியலை இங்கே யாருமே பார்க்க முடியாதுன்னு மக்கள் விமர்சனம் பண்ணுவாங்க.
என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். edappadi palanisamy அவர்கள் எல்லோரும் இணைத்து அரசியல் செய்ய வேண்டும், முதலமைச்சராக வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் அவருக்கு இல்லை. நாம் அந்த கட்சியில் பொதுச் செயலாளராக இருக்கணும், ஜெயிலுக்கு போக வேண்டியதில்லை, கொடநாடு கேஸில் நம்ம திமுக கைது பண்ணாது, அந்த லெவலில் அவர் இருக்கார். ஓ பன்னீர்செல்வத்தோட கணக்கு என்னென்னா, மேற்கு தொடர்ச்சி மலை வரை 1 லட்சம் கோடி சொத்து வச்சிருக்கார். 1 லட்சம் கோடிங்க. இது வரலையும் ஒரு யாருக்காவது ஒரு தான தர்மம் பண்ணியிருப்பாரா? 50 கோடி ரூபா போய் எலெக்ஷனில் எதுக்கு செலவு பண்ணாரு? ராமநாதபுரத்தில் நாம் ஜெயிச்சோம்னா அமைச்சர் ஆயிடலாம், மத்திய அமைச்சர் ஆயிட்டோம்னா அதிமுக கைப்பற்றிடலாங்கிற எண்ணத்தில் தான் எடுத்து செலவு பண்ணார். அதுவும் என்ன வைத்தறிச்சல் எடுத்து செலவு பண்ணாரோ தெரியல. அங்கே சாப்பிட்டவன் போனவன் வந்தவனுக்கெல்லாம் வாந்தி பேதி தான் வரதான், வயிற்றால போகுதான் தேனி மாவட்டத்தில் அந்த காலகட்டத்தில் வாங்கி செலவு பண்ணவங்கள. அதனால ttv dhinakaran இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், நம்ம நல்ல மனசோடு எடுத்து 10 ரூபா செலவு பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த நேரத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையும் கட்டுக்கோப்பாக வச்சு அந்த கட்சியை கைப்பற்றி இன்றைக்கி ஒரு லெவலில் இருக்கார். ஆனால் வெற்றி பெறுவாரா என்பது சாத்தியம் இல்லை. வெற்றி பெறுவது என்பது எல்லோரும் இணையாமல் வெற்றி பெறுவது என்பது சாத்தியமே கிடையாது. ஆனாலும் கூட opanneerselvam இந்த அளவுக்கு அரசியல் அனாதை ஆகிவிட்டாரே என்கிற ஒரு வேதனையில் பல பேர் இருக்காங்க. வேதனையிலிருந்து என்ன பண்ணுறது, அவங்கவுங்க பொழப்ப பார்க்கணும். ஓ பன்னீர்செல்வத்தை பற்றியே பேசி இருந்து அவருக்கு அனுதாபமாக இருந்து நமக்கு என்ன கிடைக்க போகுதுங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. ஜெயலலிதா செத்து போயிட்டாங்க, கருணாநிதி எம்ஜிஆர் இல்லை, அப்போ நட்சத்திர தலைமையும் இங்கே கிடையாது. ஒரு 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர் லெவலுக்கு எடப்பாடி பழனிசாமி பண்ணுறார். அப்போ மாவட்ட செயலர்களுடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடிய வேலைகளை எடப்பாடி பழனிசாமி செய்கிறார். ஆனால் தமிழ்நாடு முழுவதுமாக 117 மாவட்ட செயலர்களை உருவாக்கப் போகிறார் எடப்பாடி பழனிசாமி. ஓ பன்னீர்செல்வத்தால் இன்ன வரலையும் தமிழ்நாடு முழுவதுமாக அந்தந்த பகுதிக்கு மாவட்ட செயலரை நியமித்து எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருந்தா கூட பாப்பா நீ வாப்பான்னு சொல்லி கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்டுன்னு ஒரு பேனர் கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து ஏதோ ஒரு பிணக்கு காரணமாக வெளியில் வர்றாங்கன்னா அவங்க ஓ பன்னீர்செல்வத்துக்கு வந்தாங்கன்னா இவங்களுக்கு ஒரு பேனர் இருக்கணும், இவங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கணும். அதுபோல் அம்மையார் சசிகலாவுக்குன்னு ஒரு இயக்கம் இருக்கணும். எதுவுமே இல்லை கட்சியை ஒன்றா இணைப்போம் ஒன்றா இணைப்போம்னு சும்மா பேசிக்கிட்டு இருந்தால் மட்டும் கதையாகாது. அதனால் opanneerselvam அரசியல் அனாதையாகிவிடக்கூடாது என்கிற காரணத்தினால சொல்கிறோம். 1 லட்சம் கோடி மேற்கு தொடர்ச்சி மலை வரை அரசாங்க இடத்த பல ஆயிரம் ஏக்கரை வந்து நீங்கள் வந்து கையகப்படுத்தி நீங்கள் வச்சிருக்கீங்க opanneerselvam. அதில் எடுத்து கூட நீங்கள் செலவு பண்ணுங்க. உங்கள் பட்டா நிலத்தை உங்கள் சொந்த நிலத்தை கூட எடுத்து செலவு பண்ணலாம். அரசு புறம்போக்கு நிலத்தை பல ஆயிரம் ஏக்கரை நீங்கள் வந்து ஆட்டையை போட்டு வச்சிருக்கீங்களா opanneerselvam அவர்களே, அதை வித்தாவது என்ன mukkulathor ஆம்புலன்ஸ் விடலாம், ஒரு 100 பேர்த்துக்கு இலவச திருமணம் வைக்க வந்து இப்போ இந்த ஆவணிக்குள்ளே என்ன பண்ணலாம், ஒரு 200 பேர்த்துக்கு திருமணம் பண்ணி வைக்கலாம். அடுத்து தை பிறந்தால் வழி பிறக்கும்பாங்க. அந்த தை மாதத்தில் ஒரு 500 பேர்த்துக்கு mukkulathor இனம் சார்ந்தவர்களுக்கு நீங்கள் வந்து இலவச திருமணம் பண்ணி வைக்கலாம். அதான் ஒரு தாலிக்கு தங்கன்னு கொடுத்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொடுத்தாங்களா, அது போல் தாலிக்கு தங்கன்னு கொடுத்து சீர்வரிசை கொடுத்து ஒரு 300-400 பேர்த்துக்கு கல்யாணத்தை பண்ணி வைங்க, இலவச திருமணம் பண்ணி வைங்க.
முக்குலத்தோர் இனத்தை சார்ந்தவர்களை எவ்வளோ பேர் வறுமையில் இருக்கிறார்களே, அந்த வேலைகளை எல்லாம் செய்யாமல் நாங்கள் கட்சியை பிடிப்போம், குச்சியை பிடிப்போம், நாங்கள் கட்சிக்குள்ளே வருவோம்னு சொல்லி opanneerselvam சொல்லி இருக்கிறனால ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. ஆகையினால opanneerselvam அரசியல் அனாதையாகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இருக்கிற 1 லட்சம் கோடியில் ஒரு 5000 கோடி, ஒரு 500 கோடி, ஒரு 1000 கோடின்னு எடுத்து அந்த உங்கள் முக்குலத்தோர் சமுதாயம், முக்குலத்தோர் சமுதாயம் என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா, எம்மை போன்றவர்கள் இன்னும் நிறைய பேர் வந்து வசதி வாய்ப்புகள் இல்லாமல் திருமணம் செய்ய முடியாமல் பெண்களை கட்டி கொடுக்க முடியாமல் நிறைய பேர் பெற்றோர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் உதவிகளை செய்து ஏன்னா அதிமுக தொண்டர்களாகிய அவர்களுக்கு பொருட்களை வழங்கலாம். அந்த மாதிரிலாம் செய்யாமல் opanneerselvam அரசியலில் வெற்றி பெறணும், ஜெயிக்கணும், அரசியலில் மீண்டும் ஆளுமையாக வரணும், அவங்களுடைய மகன்களை வந்து அரசியல் ஆளுமையாக கொண்டு வரணும்னா அதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஒரு திராவிட கட்சியை அழித்து விட்டு ஒரு திராவிட கட்சி ஒரு இந்துத்துவா கட்சி இப்படித்தான் இருக்கணும்னு பாஜக விரும்புது. அந்த பாஜகவுக்கு விருப்பத்திற்கு ஏற்றார் போல தான் edappadi palanisamy கூட இருக்கிற ஆட்களும் பாஜகவுக்கு ஆதரவாக சில பேர் இருக்காங்க, opanneerselvam ஆதரவாக இருக்காங்க. அதிமுக எடப்பாடி பழனிசாமி பாஜகவை விட்டு வெளியில வந்து பாஜகவுக்கு எதிராக நிற்கிறேன் என்று சொன்னாலும் பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் நம்புறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் ஓ பன்னீர்செல்வத்தை இனி அரசியலில் பொதுமக்களாக இருக்கட்டும் தேனி மாவட்ட மக்களை பெரிய அளவுக்கு நம்ப மறுக்கிறார்கள். காரணம், 1 லட்சம் கோடிக்கு மேலே சொத்து வச்சிருக்கிற இவர் ஒரு 500 1000 கோடி ஏழை எளிய மக்களுக்குன்னு அந்த பகுதி மக்களுக்கு ஏதாவது நிலம் எழுதி வைக்கலாம், பல பேர்த்துக்கு செய்யலாம், போகலாம், வரலாம். எதையுமே செய்யாமல் அரசியலில் opanneerselvam ஜெயிக்கணும்னா அதற்கான வாய்ப்பு இல்லை. இப்படியே இருந்தால் யாருக்கும் ஒரு நல்லது கெட்டதுன்னு போய் நிற்காம ஒரு 5000 10,000 கூட யாருக்கும் உதவி பண்ணாமல் இருந்தார்னா இவர் அரசியல் அனாதையாகி விடுவார். மக்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அதன் மூலியமாக பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்த opanneerselvam அந்த சொத்துலேருந்து எடுத்து மக்களுக்கு செலவு பண்ண தயங்குறாருன்னா இவர் அரசியல் அனாதை ஆகிவிடுவார் என்று பல பேர் சாபமிடக்கூடிய நிலைமையில் இருக்காங்க. opanneerselvam எப்படி குரு பூஜைக்கு தேவர் ஜெயந்திக்கு வந்து மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் வந்து 2 லட்சம் பேர்த்துக்கு 1 லட்சம் பேருக்கு 1.5 லட்சம் பேருக்கு அன்னதானம் போடுறாங்களோ, பல்வேறு உதவிகளை செய்கிறார்களோ, நல்லது கட்டு இது எதாக இருந்தாலும் போய் 5000 10,000 20,000 30,000 சொல்லி தன்னால் இயன்ற அளவுக்கு அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி அல்ல இல்லைனாலும் அவருடைய விவசாயம் அவர் தொழில் சார்ந்ததை வச்சு செய்கிறார்ல. அதே போல் opanneerselvam பல 1 லட்சம் கோடிக்கு மேலே சொத்து வச்சிருக்கிறார். நீங்கள் ஒரு இளவுக்கு போனீங்கன்னா அவன்கிட்ட அந்த ஐயா ஒரு 50,000 கொடுத்துட்டு வரணும், ஒரு 25,000 கொடுத்துட்டு வரணும். தன்னுடைய தொண்டருடைய ஒரு பெரிய காரியம் வீட்டுக்கு போனால் பணம் கொடுத்துட்டு வர்றது, கல்யாணத்துக்கு போனால் சும்மா 500 300 1000 மொய் எழுதுறது. இப்படி இருந்தால் opanneerselvam அரசியல் அனாதையாகி விடுவார். நல்ல மனசு வேணும், செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. opanneerselvam இதெல்லாம் கவனத்தில் கொண்டு தன்னை நம்பி இருக்கிறவர்களுக்கு ஏதாவது செய்வாரா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.